குளித்தலை அருகே ராஜேந்திரம் கிராமத்தில் மாரியம்மன் காளியம்மன் கோவிலில் மாங்கல்ய பூஜை நடைபெற்றது. கரூர் மாவட்டம் குளித்தலை அருகே ராஜேந்திரம் ஊராட்சி ராஜேந்திரம் தேவேந்திர குல வேளாளர் தெருவில் மாரியம்மன் காளியம்மன் கோவில் உள்ளது. இக்கோவிலில் உள்ள இரண்டு அம்மனுக்கு தங்கத்தில் தாலி அணிவிப்பதற்காக கிராம பொதுமக்கள் மற்றும் விழா கமிட்டினர்கள் அனைத்து பகுதி பொதுமக்கள் பங்களிப்புடன் தங்கத்தால் ஆன தாலி அணிவதற்கு முடிவு செய்தனர். இதையடுத்து விழா குழுவினர்கள் அனைத்து தரப்பு பொதுமக்களிடம் தாலி பிச்சை எடுத்தனர். நேற்று காலை கிராம பொதுமக்கள் ராஜேந்திரம் காவிரி ஆற்றில் இருந்து தீர்த்த குடம் எடுத்து ராஜேந்திரம் மலையாள சுவாமி மதுரை வீரசுவாமி கோவிலில் சிறப்பு பூஜைகள் செய்து முக்கிய வீதிகள் வழியாக ஊர்வலமாக வந்தனர். தீர்த்த குடத்தில் உள்ள புனித நீரை அம்மனுக்கு ஊற்றி சிறப்பு அபிஷேக ஆராதனையும் நடைபெற்றது. அன்று மாலை கிராம பொதுமக்கள் ராஜேந்திரபுரம் மலையாள சுவாமி மதுரை வீரசுவாமி கோவிலில் இருந்து மாரியம்மன் காளியம்மன் கரகம் எடுத்து முக்கிய வீதிகள் வழியாக ஊர்வலமாக வந்து கோவிலுக்கு வந்தடைந்தனர். இன்று காலை 10 மணி அளவில் கோவில் மண்டபத்தில் ராஜேந்திரம் கிராமத்தைச் சேர்ந்த பேராசிரியர் பாலச்சந்தர், தொழிலதிபர் சகாதேவன் ஆகியோர்கள் தலைமையில் கிராம முக்கியஸ்தர்கள், விழா கமிட்டினர்கள் முன்னிலையில் சிவாச்சாரியார்கள் யாக வேள்வி பூஜை செய்து புனித நீர் கும்பத்தில் மாங்கல்யம் வைத்து சிறப்பு பூஜை மற்றும் தீபாராதனை செய்தனர். தொடர்ந்து புனித நீர் அடங்கிய கும்பத்தினை மாரியம்மன் காளியம்மனுக்கு புனித நீர் ஊற்றினர். சிறப்பு அபிஷேகம் மற்றும் தீபாராதனை செய்தனர். பின்னர் மாங்கல்யத்தை மாரியம்மன் காளியம்மனுக்கு அணிவித்து சிறப்பு பூஜையும் தீபாராதனையும் செய்தனர். இந்த மாங்கல்ய பூஜையில் ராஜேந்திரபுரம், மருதூர், தண்ணீர்பள்ளி, மேட்டு மருதூர் உள்ளிட்ட சுற்றுப்பகுதி கிராம பொதுமக்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். விழாக்குழுவின் சார்பில் பக்தர்களுக்கு பிரசாதம் மற்றும் அன்னதானம் வழங்கப்பட்டது.
மாணிக்கவாசகர் சொல்வார், சொல்லிய பாட்டின் பொருள் உணர்ந்து சொல்லுவார். வந்து தெய்வ சொற்களை பேசணும்னா அப்படியே ஆகட்டும் அப்படின்னு சொல்லுவார். நம்ம வீட்டில் உள்ள கதைகள்லாம் பேசணும்னா அதையும் அப்படியே ஆகட்டும் சொல்லுவார். புண்ணியம் செய்தாருக்கு பூ அப்படின்னா நம்ம புண்ணியம் செஞ்சாதான் நம்ம சந்ததியை போய் சேரும். அதனால பக்த மகாஜனங்கள் எல்லாரும் அமைதி காத்திருந்து அதை தொடர்ந்து மகாகாளியம்மனுக்கும் மகாமாரியம்மனுக்கும் இப்ப உள்ளதால் பக்த மகாஜனங்கள் வேண்டத்தக்கது அறிவோடு நீ வேண்டும் பொழுதும் தருவாரே அப்படிங்கிற வாக்கினாங்க. சுவாமிக்கு வந்து நம்ம என்ன வேண்டுதலோ சுவாமிகிட்ட நம்ம வச்சுக்கணும். சுவாமி எந்த நேரத்துல நமக்கு அனுகிரகம் பண்ணணுமோ அந்த நேரத்துல வந்து தக்க சமயத்துல அனுகிரகம் பண்ணுவா அப்படிங்கிறதா ஐதீகம். சுவாமி மகாகாளியம்மனையும் மகாமாரியம்மனையும் நல்லா வேண்டிக்கோங்க. இப்பொழுது மங்கள மகாபூர்ணாவதியானது நடைபெறுகிறது. நம்ம.
ஓம் வைஸ்வானராய வித்மஹே ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி.